தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் மிக உன்னதமான திருவிழா தைப்பூசம். உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான தமிழர்கள் கொண்டாடும் இந்த விழாவிற்கு பின்னால் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா? வேல் ஏன் கொடுக்கப்பட்டது? அலகு குத்துவதன் பின்னணியில் உள்ள அறிவியல் என்ன? வள்ளலார் ஏன் இந்த நாளை தேர்ந்தெடுத்தார்? தைப்பூசம் பற்றி நீங்கள் இதுவரை அறிந்திராத பல மர்மங்களை இந்த வீடியோவில் அலசப் போகிறோம். இடும்பன் சிவகிரி மற்றும் சக்திகிரி எனும் இரு மலைகளை தூக்கிக் கொண்டு வரும்போதுதான் முருகனின் சோதனைக்கு ஆளாகிறான். அதன் நினைவாகவே பாரத்தை சுமந்து காவடி எடுக்கிறோம். அறிவியல் பின்னணி. அலகு குத்துவது மற்றும் தீ மிதிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடும்போது பக்தர்கள் ஒரு விதமான மெடிடேட்டிவ் டிரான்ஸ் மெடிடேட்டிவ் டிரான்ஸ் நிலைக்குச் செல்கிறார்கள். ஆழ்ந்த பக்தியில் மூழ்கும்போது மூளையில் எண்டோர்பின்கள் என்டார்பின்ஸ் சுரப்பதால் அவர்களுக்கு வலி தெரிவதில்லை என்பது ஒரு அறிவியல் பார்வை. தைப்பூச வழிபாட்டின் அபூர்வ பலன்கள். தைப்பூசம் என்பது வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, அது ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மாற்றத்தை எனர்ஜி ஷிஃப்ட் ஏற்படுத்தும் நாள். அன்று வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள். ஒன்று. கல்வி மற்றும் ஞானம் வளரும். முருகப்பெருமான் ஞான பண்டிதன் என்று அழைக்கப்படுகிறார். அன்னை பார்வதி ஞானவேலை வழங்கிய நாள் இது என்பதால் மாணவர்கள் இந்த நாளில் முருகனை வழிபட்டால் ஞாபக சக்தி அதிகரிக்கும், தெளிவான சிந்தனை மற்றும் கூர்மையான அறிவு கிடைக்கும். இரண்டு. எதிரிகள் மற்றும் கடன் தொல்லை நீங்கும். வேல் என்பது தீமையை அழிக்கும் கருவி. உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத கடன் பிரச்சினைகள் இருந்தால் தைப்பூசத்தன்று முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வது அல்லது நெய் தீபம் ஏற்றுவது கடன் சுமைகளை குறைக்கும். தேவையற்ற பயம் மற்றும் எதிரிகளால் வரும் தொல்லைகள் விலகும். மூன்று. கிரக தோஷங்கள் நிவர்த்தி, அஸ்ட்ராலாஜிக்கல் பெனிஃபிட்ஸ். செவ்வாய் தோஷம். முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்தின் அதிபதி. ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அல்லது ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் தைப்பூசத்தன்று விரதம் இருப்பது தோஷத்தின் தீவிரத்தை குறைக்கும். சனி தோஷம். பூச நட்சத்திரம் சனியின் ஆதிக்கம் பெற்றது. தை மாதம் சூரியனுக்குரியது. தந்தையும் மகனும் இணையும் இந்த நாளில் முருகனை வணங்குவது மன அமைதியை தரும். நான்கு. திருமணத் தடைகள் நீங்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் தைப்பூசத்தன்று முருகனுக்கு வள்ளி கல்யாணம் போன்ற பூஜைகள் செய்வதும் பால்குடம் எடுப்பதும் விரைவில் சுபகாரியங்கள் நடக்க வழிவகுக்கும். ஐந்து. வடலூர் வள்ளலார் காட்டும் பலன், ஆன்மீக விழிப்புணர்வு. வள்ளலார் கூறியபடி தைப்பூசத்தன்று ஜோதி தரிசனம் காண்பது நம்மிடம் உள்ள தீய எண்ணங்கள், திரைகள் விலகும். மனத்தெளிவும் ஆன்ம பலமும் பெருகும். பசிப்பிணி இல்லா வாழ்வு அமைய அருள் புரியும். நீங்கள் செய்ய வேண்டிய எளிய வழிபாடு: அதிகாலையில் குளித்துவிட்டு கந்த சஷ்டி கவசம் அல்லது திருப்புகழ் பாராயணம் செய்யுங்கள். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்யுங்கள்.
உங்களால் முடிந்தால் ஒருவருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். வள்ளலார் வழியில் இது மிகச்சிறந்த பலனை தரும். வழிபாட்டிற்கு உகந்த நேரம். முக்கிய வழிபாடு பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய உதயத்திலிருந்தே வழிபாடுகளைத் தொடங்கலாம். வள்ளலார் ஜோதி தரிசனம் வடலூர் பிப்ரவரி ஒன்று அன்று அதிகாலை முதல் மாலை வரை ஏழு திரைகள் நீக்கப்பட்டு ஜோதி தரிசனம் காட்டப்படும். பௌர்ணமி நேரம் தைப்பூசத்தோடு இணைந்த பௌர்ணமி திதி பிப்ரவரி முதல் தேதி மாலை வரை நீடிப்பதால் அன்று மாலை நிலவு உதயமாகும் நேரத்தில் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஜனவரி முப்பத்து ஒன்றாம் தேதி மாலையிலேயே பூச நட்சத்திரம் தொடங்கிவிடுவதால் பிப்ரவரி ஒன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் வழிபாடுகளை தொடங்குவது மிகுந்த பலனை தரும். மாலை ஆறு முப்பத்து ஐந்து மணி வரை நட்சத்திர பலன் இருப்பதால் அன்று நாள் முழுவதும் முருகனை துதிக்க உகந்த நாளாகும். தைப்பூசம் என்பது வெறும் ஒரு நாள் திருவிழா அல்ல. அது உங்களுக்குள் தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த ஞான வேலை தட்டி எழுப்பும் ஒரு மகா சக்தி. தீமை எவ்வளவு பலமாக இருந்தாலும், உங்களைச் சுற்றி இருள் எவ்வளவு சூழ்ந்திருந்தாலும், கையில் வேல் ஏந்திய அந்த தமிழ் கடவுளும் நெஞ்சில் அன்பு ஏந்திய அந்த வடலூர் வள்ளலாரும் உங்களோடு இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். யார் கண்டது? இந்த தைப்பூச நாளில் நீங்கள் எடுக்கும் அந்த ஒரு சின்ன ஆன்மீக முயற்சி உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தையே மாற்றக்கூடும். அந்த பேராற்றல் உங்கள் கதவை தட்டும் வரை காத்திருக்காதீர்கள். நீங்களே அந்த ஒளியை தேடி புறப்படுங்கள். இந்த வீடியோ உங்கள் இரத்தத்தை சூடாக்கி பக்தியை அதிகப்படுத்தியிருந்தால் உடனே அந்த லைக் பட்டனை தட்டி இந்த தகவலை உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.